காட்டியது. படிகளுக்கு பதிலாக மெல்லச் சரியும் பாதை மாடிக்கு சென்றது. அரங்கத்தின் நெற்றியில் யூபிஎம் என்று நீல நியான் பகல் விரயமாக ஒளிந்து கொண்டிருந்தது. உள்ளே செல்லும் கதவு ஒரு கழித்து சார்த்தியிருக்க அழைப்பிதழ்களை சோதித்து அனுமதித்துக் கொண்டிருந்தார்கள். பாஸ், சினிமாக்காரங்க யாராவது வராங்களா என்ன? இல்ல, ஆளுநர், அமைச்சர். அதுக்கா இவ்வளோ பந்தோபஸ்து? வாசல் அருகில் ஒரு இளைஞன் நின்று கொண்டு முதுகிலும் மாரிலும் தட்டி அணிந்து கொண்டு எல்லோரிடமும் துண்டு பிரசுரம் கொடுத்து கொண்டிருந்தான். வசந்த் அதை வாங்கி படித்தான். சிவப்பில் இரண்டு வரிகள் அச்சிடப்பட்டிருந்தன. ஈழம் எரிகிறது, தமிழ் ரத்தம் சிந்துகிறது, இங்கே அறுபது லட்சம் செலவில் அரங்கம் தேவையா? தேவைதான் போல இருக்கப்பா என்றான் நோட்டீஸை விநியோகிப்பவனை நோக்கி. அவன் பதில் எதுவும் சொல்லாமல் வசந்தை முறைத்து பார்த்து, ஏகாதிபத்திய தரகர்களே என்றான். திட்றாம் பாஸ், அவங்க கோபம் நமக்கு புரியல இன்னும். தமிழ் ஈழ விடுதலைக்கு மெட்ராஸ்காரங்களை உதவிக்கு எதிர்பார்க்கறாங்க. ராஜேந்திர சோழன் மறுபடியும் பிறந்தாதான் உண்டு. நம்ம அவங்க அரை வேட்டியை உருவுறாங்க. மயிலுக்கு போர்வை தந்தவனின்